Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்மளுடைய காலையில் முதல் டியூட்டி இப்போ முடிச்சாச்சு. அதாவது ஸ்கூலில் கொண்டு 4 பிள்ளைகளையும் விடணும், விட்டாச்சு. 2 பிள்ளைகளை விட்டுட்டு அதுக்கப்புறம் 2 பிள்ளைகளை விடும்போது ஸ்கூல் பக்கத்தில் போயிட்டேன். அதாவது 2 பாய்ஸை விட்டாச்சு, 2 கேர்ள்ஸ் மட்டும் இருக்காங்க. ஸ்கூல் கிட்ட போகும்போது ஒரு லெஃப்டில் கட் பண்ணணும். அதாவது மெயின் ரோட்டில் இருந்து தெருக்குள்ளே கட் பண்ணணும். அப்போ அந்த தெருக்குள்ளே கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் போல் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து லைட்டாக, ரொம்பலாம் ஒன்றும் ஈரமாக இல்லை, லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தண்ணி தொளிச்ச மாதிரி இருந்துச்சு. அதில் அப்படியே எப்போதும் வரக்கூடிய ஸ்பீடு தான் வந்துட்டு அப்படியே வண்டியை திருப்புறேன். வண்டி வந்து அப்படியே சறுக்கிக்கிட்டு இன்னொரு வண்டி மேலே மோதராப்பில் அப்படியே போகுது. இத்தனைக்கும் நான் வந்து டெய்லி வரக்கூடிய நார்மல் ஸ்பீடு தான், அந்த ஸ்பீடில் தான் வாரேன். ஏன்னா பொம்பளை பிள்ளைகள் வந்து ரொம்ப பயப்படும்னு சொல்லிட்டு நான் வந்து அதிகமான ஸ்பீடெலாம் போக மாட்டேன். அதுவும் இல்லாமல் நம்ம வச்சுருக்கிற கார் வந்து பழைய காலத்து காரு, அதனால் இதில் வந்து அதிகமான ஸ்பீடும் போகிறது கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வந்து பிரேக் போட்டோம்னா இங்கே நிப்பாட்டினா கொஞ்சம் தள்ளி தான் போய் நிற்கும். டிஸ்க் பிரேக்கு கிடையாது, இது பழைய காலத்து பிரேக்கு. அதனால் வந்து இதில் பார்த்து தான் போகிறது. அப்போ அந்த ஸ்பீடில் வரும்போதே வண்டி பார்த்திங்கன்னா அப்படியே வழுக்கிட்டு, அந்த ஆயிலில் டயர் பட்டுச்சுன்னா எப்படி இருக்கும், அதே மாதிரி வழுக்கிக்கிட்டு அப்படியே போகுது வண்டி. இது என்னடா இது வம்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இது ஏற்கனவே இந்த வண்டியை பற்றி இதுக்கு முன்னாடி ஒரு தடவை அனுபவப்பட்டேன். அதாவது ஒரு யூட்டர்னில் திரும்பும்போது கொஞ்சம் வேகமாக திரும்பினேன். வண்டி என்னென்னா அப்படியே பல்ட்டி அடிக்கிற மாதிரி அப்படியே டயரை தூக்கிட்டு, என்னடா இது இதுக்கே டயர் தூக்குதே அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இந்த வண்டியில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம ஓட்டணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன டர்னிங்கெல்லாம் திரும்பும்போது பார்த்திங்கன்னா வந்து ஒரு மாதிரி உதறும், ஒரு சாதாரணமாக சுமூத்தாக திருப்ப முடியாது. அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்திருக்கு. அப்போ நான் என்ன நினச்சேன், சரி வண்டி பழைய வண்டி போல் இருக்குது, அதனால தான் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி, இப்போ உள்ள வண்டியிலலாம் வந்து உங்களுக்கு வந்து அந்த ரோட்டில் வந்து வழுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் அதை வந்து சரி பண்ணுறதுக்குன்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை அமுக்கணும்னு சொன்னால் அது வழுக்காமல் வண்டி போகும். அந்த மாதிரிலாம் ஆப்ஷன் வந்துட்டு இப்போ. அப்போ இந்த வண்டியில் வந்து என்னென்னா டயர் ஒரு வேளை வந்து பழைய லோ கிளாஸ் டயர் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இப்போ டயரெல்லாம் புதுசாக தான் இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு கிரிப்பாக பிடிக்கலை. அதனால தான் ஒரு வேளை வழுக்கிட்டு போதா, இல்லை வண்டியில் பேலன்ஸ் எதுவும் பிரச்சனையா, இல்லை வண்டி பழைய வண்டிங்கிறதுனால அப்படி இருக்கா அப்படிங்கிறது தெரியல. இதுக்கு முன்னாடி நம்ம வண்டி ஓட்டியிருக்கோம், ஆனால் இந்த மாதிரி அனுபவப்பட்டது இல்லை. இது ஃபஸ்ட்டு தடவையாக இந்த வண்டியில் அனுபவப்படுறேன். சரி ரைட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இனி அடுத்த தடவை ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும் அப்படிங்கிறது இதில் தெரியுது. ஏற்கனவே நான் வந்து இப்போ ஹை ஸ்பீடு 120 ஸ்பீடு இருக்கிற ரோட்டில் வந்து 80ல் தான் போவேன். 80க்கு மேலே நான் போக மாட்டேன். மிஞ்சி போனால் 80, 85, 90 அதுக்குள்ளே தான் போவேனே தவிர அதை தாண்டி போக மாட்டேன். அதுவும் இல்லாமல் ரெண்டாவது ட்ராக்கு மூணாவது ட்ராக்கில் போவேன், ஃபஸ்ட்டு ட்ராக்கில் போகவே மாட்டேன். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து இந்த ஸ்பீடு போதும், இதுக்கு மேலே போனோம்னா இதை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இப்போ உள்ள லேட்டஸ்ட் வண்டியாக இருந்துச்சுன்னா நம்ம பிரேக் வந்து போட்ட இடத்துல நம்ம நிற்கும், இந்த வண்டி வந்து நிற்காது. அதனால் இந்த வண்டிக்கு இந்த ஸ்பீடில் போனால் போதும், இதுக்கு மேலே போனோம்னா வண்டிக்கும் ஆபத்து நமக்கும் ஆபத்துன்னு சொல்லிட்டு அந்த ஸ்பீடையே தான் மெயின்டைன் பண்ணி அப்படியே தான் போய்கிட்டு இருக்கேன். அது இனி பார்த்து கவனமாக இன்னும் மழை நேரம்லாம் வந்துச்சுன்னு சொன்னால் அப்போ எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறது தான் இதுலேருந்து நமக்கு தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டியூட்டி எப்படி போகுதுன்னு நம்ம பார்ப்போம். ஏற்கனவே வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நான் வந்து அதாவது நமக்கு இன்னும் வேலை ஒன்றும் கரெக்டாக செட் ஆகலை, அப்படி இப்படிமா தான் போகுது. அதனால் வந்து வீடியோ அதுவும் இல்லாமல் வேலை பார்த்திங்கன்னா நைட் நேரம் தான் டியூட்டி அதிகமாக இருக்குது. பகலில் பெருசாக டியூட்டி இருக்க மாட்டேங்குது. இப்போ ஸ்கூலில் விட்டுட்டு நான் இப்போ வீட்டுக்கு போவேன்னா அதுக்கப்புறம் ஸ்கூல்லேருந்து எடுப்பேன், அதோடைய டியூட்டி முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஈவினிங் ஆயிரும். ஈவினிங் 4 மணி 5 மணி ஆச்சுன்னா அப்புறம் டியூட்டி கண்டினியூ ஆகும். அப்புறம் நைட்டு ஃபுல்லாக ஓடுது. 2 மணி ஆகும், ராத்திரி 12 மணி ஆகும். அதனால் வந்து டியூட்டி வந்து ஒரு நிலை இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. அதனால் நமக்கு வந்து வீடியோ போடுறதுலேயும் நிறைய சிக்கல் இருக்குது. சரி பார்ப்போம், கொஞ்ச நாள் அப்படியே போட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டெடி ஆனதுக்கப்புறம் ரெகுலராக என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டினியூவாக வீடியோ போடலாம். நீங்கள் வந்து சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டையும் ஆதரவையும் தொடர்ந்து எப்போதும் போல் கொடுங்க. வாங்க இன்னைக்கு உள்ள விழாக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
இந்த ரோட்டை பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த அளவுக்கு மழை பெய்யலை. அதாவது கொஞ்சம் போல தான் ஈரமாக இருக்குது. இதுக்கே வந்து வண்டி சுற்றுதுன்னா பார்த்துக்கிடுங்க. இப்போ நம்ம வந்து ஆப்போசிட்டில் ரோட்டை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போய் அங்கே தான் இருக்குது கடை, புரோட்டா கடை. அங்கே போயிட்டு நம்ம புரோட்டா வாங்குவோம். வேறு இங்கனக்குள்ளே நமக்கு இட்லி தோசையெல்லாம் கிடைக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை. இட்லி தோசையெல்லாம் சாப்பிடணும்னா கொஞ்சம் தூரம் போகணும். இவங்களே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ரொம்ப கம்மியாக தான் போடுறாங்க. ஒரு நாளைக்கு 15 ரியாலு 20 ரியாலு அப்படி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம தூரமாக போனால் பெட்ரோல் காலியாக போயிடும். அது ஒரு பிரச்சனை இருக்குது. அதுவும் இல்லாமல் இது பழைய வண்டிங்கிறதுனால பெட்ரோல் வந்து நிறைய குடிக்குது. இப்போ நம்ம ரோட்டை கிராஸ் பண்ணிடுவோம், நிறைய குடிக்குது. அதனால் வந்து நம்ம வந்து தூரமாக போய் சாப்பிட்டுட்டு வர்ற அளவுக்கு இப்போதைக்கு இல்லை. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அதாவது சூழ்நிலை, வேலை எல்லாமே வேறு வேறு விதமாக இருக்குது. இந்த வீட்டில் உள்ள வேலைகள் வேறு மாதிரி இருக்குது, சூழ்நிலை வேறு மாதிரி இருக்குது, காரும் வேறு மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த இடத்துல அது அங்கே வேறு மாதிரி இருந்துச்சு, இங்கே வேறு மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போய் தான் ஆகணும். ஏன்னா நம்ம பிழைக்க வந்திருக்கோம். அப்படிங்கும்போது அது எந்த மாதிரி இருந்தாலும், பழைய காராக இருந்தாலும் சரி புது காராக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணணும்.
பார்ப்போம். இந்த இதான் கடை. உள்ளே ஏற்கனவே கூட்டமாக இருக்குது. உள்ளே போய் பார்ப்போம் எப்படின்ட்டு. பரோட்டா.
बड़ा पार्सल और पराठा बस।
கேசரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலரில் இருக்குது. இன்றைக்கி வந்து கேசரியினுடைய ஒரிஜினல் கலர். இது வந்து சாதா புரோட்டா. சாதா புரோட்டானா இங்கே வந்து மைதால பண்ணுறது கிடையாது. இது கோதுமை, என்னெல்லாம் மாவு இருக்குது. இது அதாவது இவங்க கம்பெனியில் ஒரு மாவு போட்டு ரெடி பண்ணுறாங்க. அதில் என்னெல்லாம் மிக்ஸாக இருக்குங்கிறது அதில் அந்த கோணி பேக்கிலே பார்த்தாலே தெரியாது. ஆனால் அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் போட்டிருக்காங்க. அதில் என்னென்ன கலந்துருக்காங்கங்கிறத பார்க்குறேன், அது இல்லை. அது பார்ப்போம் வேறு ஏதாவது கோணிப்பையில் இருக்கான்னு சொல்லிட்டு. அதாவது சாதா புரோட்டா 1 ரியாலு. இதே உருளைக்கிழங்க உள்ளே வச்சு சுட்டு தந்தாங்கன்னா அதுக்கு பேர் ஆளு புரோட்டா, அது 2 ரியாலு. இந்த கடையில் தான் விலை கம்மி. இன்னொரு கடை நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே விலை அதிகம். ஓகே, நம்ம வீட்டுக்கு போயிட்டு அடுத்தது என்னென்னு பார்ப்போம். அநேகமாக பனி வந்து கூடுதலாக வரும்னு நினைக்கேன். பார்ப்போம். ஹைப்ரீட்டுக்கு போயிட்டு ஃபோனை போடு, நான் ஆர்டர் கொடுக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்மளும் ஹைப்ரீட்டுக்கு வந்து ஆர்டர் கொடுத்தாச்சு. இவங்க எவ்வளோக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்கன்னா 18 ரியாலுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. நம்ம காலை உணவும் நமக்கு செலவு பார்த்திங்கன்னா 1 ரியாலு. அவங்களுடைய சவுதிக்காரங்களுடைய செலவு பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 18 ரியாலு. அப்போ நம்ம ஒரு காசுக்கு வந்து 400 ரூபா பக்கம் வருது. இதனால தான் நம்ம வந்து வேலைக்காரங்களாக இருக்காங்க, அவங்க வந்து முதலாளியாக இருக்காங்க. இப்போ நம்ம வந்து வாங்கியாச்சு. இதில் பார்த்திங்கன்னா பாக்ஸே பார்த்தா ஜுவல்லரி பாக்ஸ் மாதிரி அவ்வளோ பெருசாக இருக்குது. இது உள்ளே பார்த்தா 2 பிரெட்டு துண்டு தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப ரொம்ப வெயிட்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது பாக்ஸ் வெயிட்டு தான் அதிகமாக இருக்குது. உள்ளே உள்ள பொருளினுடைய வெயிட்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம இதை கொண்டு போய் கொடுத்துட்டு தான் இப்போ மத்தியானம் சாப்பாடுக்கு என்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி குழம்பு வைக்கிறதே பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ சுரைக்காய் இருக்குது, அதுக்கப்புறம் மீன் இருக்குது. ஏதாவது ஒரு குழம்பு வச்சு ஒப்பேற்ற வேண்டியதான் இன்னைக்கு.
மணி இப்போ கரெக்டாக 11:30 ஆயிட்டு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பையனுக்கு ஸ்கூல் விட்டுருவாங்க. அவனை எடுத்துட்டு அதுக்கப்புறம் பொம்பளை பிள்ளைய எடுக்கணும். நேற்று இதே டயத்துக்கு தான் வந்தேன், ஆனால் வந்து அவன் வரல. அந்த பக்கம் போனால் நிறைய கார் நிற்கிது. நம்ம அங்கேயே வெயிட் பண்ணுவோம், பார்ப்போம்.
இது இங்கனலாம் இப்போ நிப்பாட்ட முடியாது. ஏன்னா இந்த பக்கம் உள்ள சற்று இருக்கு பாருங்க, இந்த சைடில் உள்ளே இருந்து கார் வரும், இல்லைன்னா உள்ளே போகும், சொல்ல முடியாது. அதனால் நம்ம அங்கெல்லாம் நிப்பாட்டிட்டு போனோம்னா பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த 3 புக்கையும் இந்த 100 ரியாலையும் தந்து இப்போ வந்து இதை மூணையும் வந்து சில்க்கு போட சொல்லியிருக்காங்க. சில்க்குன்னா அந்த சைடில் வந்து சுருள் சுருளாக கம்பி இருக்கும் பாருங்க, அந்த ஹோல்ஸ் போட்டு அந்த சுருள் சுருளாக அந்த கம்பியை போட்டு தருவாங்க. அதுக்கு தான் அங்கே சில்க்குன்னு சொல்லுவாங்க. இப்போ இதை வந்து அந்த மாதிரி தான் இப்போ பண்ண போகிறோம். அப்போ தான் அந்த விரித்து படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் போல் இருக்குது. இவங்க வந்து பெரும்பாலும் அந்த சில்க்கு போட்டு தான் படிப்பாங்க. இது புக்காக இருந்தாலும் அது சீக்கிரம் அது கிழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவங்க பண்ணுறாங்க. இப்போ நம்ம இங்கே பக்கத்தில் இருக்கிற புக்கு கடை இது தான். இதில் கொண்டு போய் நம்ம கொடுத்துட்டு எவ்வளோ வருதுன்னு தெரியல. இந்த பைக்கை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே உள்ள பைக் எல்லாமே ஒரு வித்தியாசமாக இருக்குது. பாக்ஸர் பைக்கு தான் வந்து அதிகமாக அங்கே வந்து எக்ஸ்போர்ட் ஆகி இங்கே வருது. எந்த நாட்டில் இருந்து வருது? சைனாவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஏரியாவில் இந்த ஒரு புக்கு கடை தான் இருக்குது போல இருக்குது. இந்த கடையில் எப்போ வந்தாலும் ஒரே கூட்டமாக தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து புக்கு கடைக்குள்ளே வந்தாச்சு. நம்ம இப்போ பிரிண்டை போட்டுட்டு நம்ம கிளம்புவோம். பிரிண்டு போட்டாச்சு. பிரிண்டு போட்டுட்டு இப்போ வெளியில் வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பார் கோடு மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. இதையும் ஸ்கேன் பண்ணி இதில் இருந்தும் ஜெராக்ஸ் எடுத்து பிரிண்டு போட்டு கொடுத்தாங்க. அதாவது அந்த சில்கெல்லாம் போட்டு முடிக்கிறதுக்கு ராத்திரி 11 மணி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தம் 50 ரியால் ஆச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோடய முடிச்சுக்கிறேன். Okay, bye.